அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் ஓதும் சலவாத்துகள் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் ஓதும் salawat மிகவும் சிறந்ததாகும். இந்த நேரத்தில் அல்லாஹ்விடம் கேட்கப்படும் அனைத்து பிரார்த்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் salawat ஓதுவது நன்மைகளை அதிகரிக்கும். அசருக்கு பின் கேட்கப்படும் அனைத்து தேவைகளும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது salawat சொல்பவருக்கு 10 மடங்கு நன்மை allah உயர்த்துகிறான். மேலும் அசருக்கு பின் அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதனின் நபியில் உமியி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா இந்த சலவாத்தை 80 தடவை ஓதுவதால் 80 வருட பாவம் மன்னிக்கப்படுகிறது. மேலும் இந்த சலவாத்தை பற்றி இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வெள்ளிக்கிழமை அஸர் தொழுகைக்கு பின் பின்வரும் சலவாத்தை 80 தடவை யார் ஓதுவாரோ அவருடைய 80 வருட பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் 80 வருட நன்மைகள் எழுதப்படுகின்றன. சுப்ஹானல்லாஹ். இன்னொரு முறை அந்த சலவாத்தை சொல்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினின் நபியில் உமியி வ அலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. எனவே ஜும்ஆ நாளான வெள்ளிக்கிழமை அசருக்கு பின் தொழுத இடத்தை விட்டு எந்திருக்கும் முன் இந்த சலவாத்தை ஓதி அல்லாஹ்விடம் அதிக நன்மைகளையும் அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் அல்லாஹ்வின் அருளையும் பெறுகின்ற பாக்கியசாலிகளாக உங்களையும் என்னையும் allah ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.